இன்றைய மன்னா யாத்திராகமம் 15வது அதிகாரம் 13வது வசனம். யாத்திராகமம் 15:13. நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை எப்படி நடத்தினார் என்பதை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. கிருபையினாலே அழைத்து வந்தாராம், பலத்தினாலே வழி நடத்தினாராம். தம்முடைய ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது கிருபையினாலே விடுவித்து அழைத்து வந்தார். அது மாத்திரல்ல, அவருடைய பலத்தினால் வழி நடத்தினார். இதை கர்த்தருடைய ஜனம் பார்த்து கர்த்தரை துதித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட கிருபையினாலே நம்மளை அழைத்த தேவன், நம்முடைய நீதியினால் அல்ல, நம்முடைய கிரியைகளினால் அல்ல, அவருடைய கிருபையினாலே நம்மளை அழைத்திருக்கிற தேவன். அது மாத்திரம் அல்ல, அவருடைய பலத்தினாலே நம்மளை வழி நடத்துகிற தேவன். நம்முடைய பலம், நம்முடைய பலவீனம் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆனா நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி கொடுத்து அவருடைய பலத்தினாலே நம்மளை வழி நடத்தி செல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அப்படிதான் வழி நடத்தினார். இன்றைக்கு உங்களையும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய பலத்தினாலே, அவருடைய பலத்த கரத்தினாலே வழி நடத்துகிறார். கிருபையினாலே அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. அவருடைய கிருபை என்றென்றும் நம்முடைய வாழ்க்கையில இறங்கி வருகிறதா இருக்கிறது. வேதம் சொல்கிறது, கிருபையும் மனதுருக்கமும் நிறைந்த தேவன். அவருடைய கிருபையினால நிற்கிறோம், அவருடைய கிருபையினால பிழைக்கிறோம், அவருடைய கிருபையினால தொடர்ந்து நடத்தி செல்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறாங்க நல்லா ஆண்டவரே, நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய கிருபை. ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால எங்களை அழைத்தீர், கிருபையினால நடத்துகிறீர். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பலத்த கரம் எங்களோடு இருப்பதாக. எப்படி அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை உம்முடைய பலத்த கரத்தினால் வழி நடத்தினீரோ, அதே போல ஆண்டவரே எங்களை நீர் நடத்தி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே. ஒருவரையும் நீங்க தனித்து விடல, தனியா இருக்க விடுவதில்லப்பா. உம்முடைய பலத்தினாலே வழி நடத்துகிறீர். அற்புதத்தை செய்வீராக. ஆசீர்வதி வல்லமையான கிரியைகளை நடப்பிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.